ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரியோட உண்மை முகம் எல்லாமே இப்போ தெரிய வர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. எப்படின்னு தானே பார்க்குறீங்க. விஜய் இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்துலையுமே இப்போ ராஜேஸ்வரி நோட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளோட எல்லா விஷயத்துலையுமே நம்ம அக்கா தான் கூட இருந்தா எதுக்கு நான் குறை சொல்ல வரல, ஆனால் அவள் தான் எல்லா பிரச்சனையிலுமே முன்னாடியே நிற்கிறா. நமக்கு வரப்போகிற பிரச்சனை எல்லாமே அவளுக்கு முன்னாடியே தெரிய வருதுன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நம்ம பிளான் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் அந்த விஜயை தலையில் தட்டி கீழே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே என் பேரில் வந்துடும். அதுக்கப்புறமா என்ன, நான் சொல்கிறதான் அவன் செஞ்சாகணும். உன் கழுத்தில் தாலியை கட்டுன்னா அவன் கட்டுவான், அதுக்கப்புறம் நான் சொல்கிற இடத்துல உட்காருன்னா உட்காருவான். அதுதான் அவனுடைய தலையெழுத்து, அவன் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு மேலே அவன் பண்ண மாட்டான் என்ன மாட்டான் அப்படி ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்கா அக்கா, யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குற புத்தி அவருக்கு இல்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் அவங்க கேட்டே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறமா அவங்க கீழே வேலை செய்கிற மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவரு கிட்ட வந்து பேசுகிறாங்க. குணசேகரன் சொல்லுங்கள், எல்லாமே என் பேரில் மாற்றியாச்சா, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க, என்னது குணசேகரன் கிட்ட மாற்றிட்டியான்னு கேட்டுருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிய வருது. இந்த இன்கம் டேக்ஸ் ரெய்டு, அந்த பேங்க் பேலன்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணது, அதுவும் இல்லாமல் இப்போ வீட்டுக்கு வந்தது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரியோட செட்டப்பு தான். அவங்க பண்ணதை வச்சு தான் எல்லாமே இங்கே நடந்துட்டுருக்கு. எல்லாருக்குமே காசை கொடுத்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய்க்கு தலையில் இடியே விழுந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு தலையில் கையை வச்சுட்டு அமைதியாக உட்காந்துறோம். நம்ம அக்காவா நமக்கு துரோகம் பண்ணால் இதை சத்தியமாக என்னால் ஏற்றுக்க முடியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா இத்தனை நாள் இந்த வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் அக்கா தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஏற்றுக்கவும் முடியல, இன்னொரு பக்கம் நம்பவும் முடியல நம்ம அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா முழிச்சு பார்த்தா எல்லாமே அவருக்கு உண்மைன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாரா, நேராக ராஜேஸ்வரி கிட்ட போய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பேன், இந்த வீட்டுக்கு ஏதோ என் மேலே இருக்க பாசத்தினால நம்ம வெண்பாவை பார்த்துக்கிறதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எதுக்காக இப்படி பண்ண, உனக்கெல்லாம் அறிவு இல்லை எப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. உடனே ஏய் கொஞ்சம் அடங்குடா, நானா உன்னை பார்க்கறதுக்காகவும் உன் பொண்ணை பார்த்துக்கிறதுக்காகவும் வந்தேன்னு நினச்சியேன், அதெல்லாம் இல்லை, நான் முதல்ல இருந்து இப்படி தான் இருக்கேன், அதனால தான் வெண்பாவை ஹாஸ்டலில் சேர்க்கணும், மல்லியை உன்னை விட்டு பிரிக்கணும், அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா அவளை துரத்தி விட்டு அவள் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கட்டும், உன்னை மட்டும் தான் நான் பழி வாங்கணும்னு நினச்சினே தவிர வேறு யாரையும் நான் பழி வாங்கணும்னு நினைக்கல. ஆனால் நீ எல்லாரையும் ஒன்றாவே வச்சுக்கிட்டு எல்லாருமே அந்த கஷ்டத்தை சேர்ந்து தான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன், நான் என்ன பண்ண முடியும் சொல்லு, அதனால் என்னால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் பொறு, எல்லாமே என் பேரில் வந்துடும், அதுக்கப்புறம் நீயாவது உன் ஆளாவது மொத்த பேரும் வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடு, கம்பெனி எல்லாமே என் பேரில் வந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்க போகிறேன். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு பிராண்டு இந்த நாடு முழுக்க பரவ போகுது. அதில் உனக்கு ஏதாச்சும் ஒரு பியூன் வேலையோ இல்லை அசிஸ்டண்ட் வேலையோ ஏதாச்சும் ஒன்று கொடுக்குறேன், உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி. அப்போ வேணால் வந்து வேலை கேட்டு என்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேனாட்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னக்கா நீ இப்படியெல்லாம் பேச நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ நினச்சி பார்க்காதது எல்லாமே இனிமேல் நடக்க போகுது பாரு, அப்போ தான் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும், உன் மூஞ்சியை கொண்டு போய் அங்கே வச்சுக்கன்னு. சரி அதை விடு, இப்போதைக்கு உங்கள்கிட்ட பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என் பேரில் மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. அந்த டாக்குமெண்ட்ஸை மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு நம்ம விஜய்க்கு. அமைதியாக கீழே விழுந்துடுறாரு. சுருண்டு விழுந்த நம்ம விஜயை தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. நம்ம மல்லி ஆம்புலன்ஸை கூப்பிட்டு வந்து இதில் தாங்க அவங்களுடைய பாசம், நேசம், உண்மையான அன்பு எல்லாமே வெளியே வருது. இது மூலியமாக நம்ம மல்லியை வந்து விஜய் புரிஞ்சிக்க வரா புரிஞ்சிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் எதையுமே புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லைங்க. இப்போதைக்கு அவர் மயக்கத்தில் இருக்கார். அவர் மயக்கத்துலேருந்து எழுந்து வந்தால் தான் நடக்கிற எல்லாத்துக்கான தீர்வும் கண்டுபிடிக்க முடியும். இப்போ என்ன நடக்குது அப்படின்றதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.